அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது ஜெட் பிளாக்கில் மார்வாரி ஆண் குதிரை. பல்லு பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு குதிரை. நெத்தி பட்டை நல்லா வெள்ளை, ரெண்டு காலில் பின்னங்காலில் துளி வெள்ளை இருக்குது. நல்லா ரைடிங் பண்ணக்கூடிய குதிரை, சுழி சுத்தமான குதிரை. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 63 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய ரெண்டு பல்லு இளங்குதிரை இந்த குதிரை. இந்த குதிரை யாருக்கும் தேவைன்னா நம்மளோட தொடர்பு எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். குதிரை ஓடுற வீடியோவை பாருங்கள், எவ்வளோ தரமாக ஓடுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வயசில் இந்த அளவுக்கு காலை எட்டு வச்சு நல்லா துருசில் ஓடக்கூடிய மார்வாரி குதிரை, நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இந்த குதிரை தேவைங்கிறவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி தரமாக ஓடக்கூடிய குதிரையில் வந்து நம்ம தமிழகத்துக்கு தொடர்ந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரியான தரமான குதிரைகள் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம வந்து துருசில் ஓடுற குதிரை எடுத்துக்கிட்டோன்னா நிறைய தூரம் வந்து நமக்கும் சிரமம் இல்லாமல் குதிரைக்கும் சிரமம் இல்லாமல் நிறைய தூரம் பயணிக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.